بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரத்துல் யூனுஸ், சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 17வது வசனம். ஃபமன் அதுலமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபன் அவு கஸ்ஸப பி ஆயாத்திஹி இன்னஹு லா யுஃப்லிஹுல் முஜ்ரிமூன். அல்லாஹ்வின் மீது பொய் உரைப்பவனை விட, அவனுடைய அத்தாட்சிகளை ஆயாத்துகளை பொய்ப்பிப்பவனை விட அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டுக்கட்டுபவனை விட, அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய அந்த வசனங்களை பொய்ப்படுத்துவனை விட மிக அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? இன்னஹு நிச்சயமாக லா யுஃப்லிஹுல் முஜ்ரிமூன், பாவிகள் என்றும் வெற்றி பெற மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்திற்கு முன்பாக நாம் பார்த்தோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் மக்கத்து காஃபிர்களில் ஒரு கூட்டத்தினர் வந்து சொன்னார்கள், இந்த குர்ஆனை நாங்கள் கேட்கிறோம், இது போன்ற வேறொரு குர்ஆனை கொண்டு வாருங்கள், அல்லது இந்த குர்ஆனையை கொஞ்சம் மோடிஃபை பண்ணி கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி அதில் உள்ள சில விஷயங்களை நீக்கி எங்கள் சிலைகளையெல்லாம் திட்டுற மாதிரி ஆயத்துக்கள்லாம் இருக்குது, அதையெல்லாம் கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் கொண்டு வாங்க, மாற்றி கொண்டு ஒன்று வேறு குர்ஆனை கொண்டு வாங்க அல்லது மாற்றி கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பதிலாக மூன்று விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த குர்ஆன் வந்து என் புறத்திலிருந்து நான் எதுவுமே செய்ய முடியாது, ஏனென்றால் இது என் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹி அறிவித்திருக்கிறான், அதைத்தான் நான் பின்பற்றுவேன் என்று சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் நாடியிருந்தால் நான் ஓதி காட்டினேன், அல்லாஹ் நாடியிருந்தால் உங்களுக்கு நான் ஓதி காட்டியிருக்க மாட்டேன், அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்றும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதில் அளித்தார்கள். அதே போன்று நான் அல்லாஹ்வினுடைய தண்டனையை நான் பயப்படுகிறேன், நான் ஏதாவது மாற்றம் செஞ்சிட்டேன்னு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் என்னை தண்டித்து விடுவான் என்று நானுடைய அதாவை நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள். மூணாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு சொன்னாங்க, ஒரு அறிவுபூர்வமான ஒரு செய்தியை சொன்னாங்க. என்னன்னா, நான் 40 வருஷம் உங்களோடு தான் நான் இருக்கிறேன், என் வாழ்க்கையில் ஏதாவது நான் பொய் பேசியிருக்கிறேனா? அப்படி பொய் பேசியிருந்தால் இதில் நான் பொய் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி நான் 40 வருஷம் நான் இந்த வாழ்க்கையில் உங்களோடு நான் இருந்திருக்கிறேன், நான் எதையாவது எழுதியிருக்கிறேனா, எதையாவது நான் படித்திருக்கிறேனா? அப்போ நான் குர்ஆனை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால் உண்மையான அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு இதுவே அத்தாட்சி என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
அப்போ அந்த தொடரில் இந்த ஆயத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டுபவனை விட, பொய்யை இட்டுக்கட்டுபவனை விட அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அவங்களே சொல்கிறாங்க, நான் அல்லாஹ் மீது இட்டுக்கட்டினா என்னை விட அநியாயக்காரன் யார் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆயத்தினுடைய பொருள் வருகிறது என்று இமாம் ராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாமா இப்னு கசீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆயத்திற்கு விளக்கம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சில பொய் நபிமார்கள், பொய்யர்கள், நானும் நபின்னு என்ன செஞ்சாங்க, நிறைய பேர் கொடி தூக்குனாங்க. அப்படிப்பட்ட பொய்யர்களைத்தான் அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டி பொய்யை சொல்கிறார்களே, நானும் ஒரு நபி என்று, எனக்கும் குர்ஆன் இறக்கப்படுகிறது, எனக்கும் வேதம் இறக்கப்படுகிறது என்று சொல்கிறார்களே, அவனை விட அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? யார் இருக்க முடியாது. அவன் தான் ஒன்னா நம்பரு மிகப்பெரிய அநியாயக்காரன். அது யாரு? பல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஜ்ஜாலூன கஸ்ஸாபூன, 30 பொய்யர்கள் வருவார்கள், அவர்கள் அனைவரும் தன்னை நபி என்று வாதிடுவார்கள், அவங்கள வராத வரையிலும் இந்த உலகம் அழியாதுன்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதை மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே சில பேர்கள் நபி என்று கொடி தூக்கி வந்தார்கள். அதில் யமன் நாட்டில் வந்து அஸ்வதல் அன்சி என்று சொல்லக்கூடிய ஒருவன் ரசூலுல்லாஹ் காலத்திலே கொல்லப்பட்டான். அவன் தன்னை நபி என்று வாதிட்டான். அதே போன்று பனு அசது என்ற கோத்திரத்தில் ஒருவன் துலைஹா பின் ஹுவைலிது என்பவன், அவனும் நபி என்று சொன்னான். அதே போன்று பனு தமீம் கூட்டத்தினர்களிடத்தில் சஜாக் என்ற ஒரு பெண்மணி, அவளும் கூட தன்னை நபி என்று வாதிட்டாள். அதே போன்று அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஈராக்கை ஆட்சி செய்த பொழுது முக்தார் இப்னு அபி உபைது சகஃபி என்பவன், அவனும் தன்னை நபி என்று சொன்னான். அவன் ஹிஜ்ரி 60 கொல்லப்பட்டான். அப்துல் மலிக் இப்னு மர்வான் என்ற மன்னன் ஆட்சி செய்கிற பொழுது ஹாரிஸ் என்பவன் வந்தான், அவனும் என்னை நானும் நபி என்று சொன்னான். இதை மாதிரி நிறைய பேர் அப்பாசியா கலீஃபாக்கள்ல அந்த அப்பாசியாவுடைய ஆட்சி காலத்தில் நிறைய நபிமார்கள், நிறைய அந்த பொய் நபிமார்கள் வந்தார்கள். அந்த லிஸ்ட்டு நிறைய இருக்குது. ஆனால் வீரியமிக்கவர்கள் ஒரு 30 பேர் இருந்திருப்பாங்க. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 30 பேரை குறிப்பிட்டார்கள். இப்போ கூட பாகிஸ்தானிலே பஞ்சாபில் இருக்கக்கூடிய காதியானி என்ற இடத்துல ஒருவன் நபி என்று சொன்னான். காதியானி 1839 1908 வரை வாழ்ந்த அவன் தன்னை நபி என்று வாதிட்டான். இப்படியெல்லாம் பல பொய்யர்கள் வந்திருக்கிறாங்க. அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தில் வந்து சொல்லி காட்டுகிறான். இன்னஹு லா யுஃப்லிஹுல் முஜ்ரிமூன், அந்த பாவிகள் என்ன நபி என்று சொன்னாலும் அவங்க என்ன செய்ய முடியாது, வெற்றி அடைய முடியாது. ஏன்னா உண்மை என்பது எது, பொய் என்பது சாதாரண மனிதருக்கே தெரியும். ஒரு நபியுடைய முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எத்தனையோ பேர்கள் பெருமானாருடைய முகத்தை பார்த்து உண்மையான நபீனா யார், அவங்க முகத்திலே அல்லாஹ் எழுதியிருப்பான்.
முக வெளிச்சத்திலே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்துல்லா இப்னு சலாம் எவ்வளோ பெரிய சஹாபி, அவங்க யூத மதத்திலேருந்து இஸ்லாத்துக்கு வந்தாங்க. முதல்ல அவங்க எப்படி இஸ்லாத்துக்கு வர்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கும்போதே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன், பார்த்த பொழுதே நான் அறிந்து கொண்டேன், அந்த முகம் ஒரு பொய்யருடைய முகம் அல்ல, ஒரு உண்மையான ஒரு மனிதருடைய முகம் என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலிருந்து முதல்ல நான் கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? அப்துல்லா இப்னு சலாம் சொல்றாங்க, யா அய்யுஹன்னாஸ், மக்களே, அவங்க தூரத்திலிருந்து பார்க்குறாங்க, ரசூலுல்லாஹ் இவங்க தான் ரசூலுல்லாஹ், அவங்க முகத்தை பார்த்தே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க மக்களுக்கு உபதேசம் பண்றாங்க, யா அய்யுஹன்னாஸ் அஃப்சுஸ் சலாம், சலாத்தை பரப்புங்க, வ அத்இமு தஆம், ஏழைகளுக்கு உணவளிங்க, வசுலில் அர்ஹாம், சொந்தங்களை என்ன செய்யுங்க, ஆதரிங்க, வசல்லூ பில்லைலி வன்னாசு நியாமுன் ததுகுலுல் ஜன்னா பி சலாமின், இரவுல தொழுங்க, மக்கள் எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது இரவுல தொழுங்க, நீங்க சலாமத்தா சொர்க்கத்துல போவீங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்த்தே நான் கண்டுபிடிச்சிட்டேன், இந்த வார்த்தையும் ஒரு பொய்யருடைய வார்த்தை அல்ல என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா சாதாரண மனிதருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உணர்த்தி காட்டுவான். அதே மாதிரி சஹாபாக்கள்ல லமாம் இப்னு சாலபா என்பவர், அவர் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கூட்டத்தில் வந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கேட்டாங்க, மன் ரஃபா ஆதிஹி சமா, இந்த வானத்தை இவ்வளோ முகத்தில் உயர்த்தியவன் யார் என்று பெருமானிடத்தில் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் என்று சொன்னாங்க. அதே மாதிரி இந்த பூமியில் இந்த மலையை நட்டியவன் யார் என்று ரசூல்லாட்ட கேட்டபோது அப்பவும் ரசூல்லா அல்லாஹ்னு சொன்னாங்க. இந்த பூமியை விரித்தவன் யார் என்று கேட்ட பொழுது அவனும் அல்லாஹ் தான் என்று சொன்ன பொழுது, வானத்தை உயர்த்தியவன், பூமியை நட்டியவன், அதே வானத்தை உயர்த்தியவன், மலையை உருவாக்கியவன், மலையை நட்டியவன், இந்த பூமியில் பூமியை விரித்தவன், இந்த அல்லாஹ் தான் உங்களை நபியாக அனுப்பியிருக்கிறானா? ஆமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹும்ம நாம் ஆம். இப்படி கேட்டதுக்கு பிறகு அந்த வந்த அந்த சஹாபி தொழுகையை பற்றி, ஜக்காத்தை பற்றி, ஹஜ்ஜை பற்றி, நோன்பை பற்றி எல்லாம் கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஒவ்வொன்றுக்கும் சத்தியமிட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொன்னதுக்கு பிறகு நீங்கள் உண்மையை உரைத்தீர்கள், உண்மையிலேயே அல்லாஹ்வின் சத்தியமான இதை விட நான் கூட எதுவும் செய்ய மாட்டேன், குறையும் செய்ய மாட்டேன், இதை எனக்கு போதுமானதாகும் என்று சொன்னார். அவர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தையிலையும் அவர் பேசிய பேச்சிலையும் ரசூலுல்லாஹ் தான் இவங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்று அவங்களுக்கு தெளிவாக என்ன செஞ்சிச்சு, தெரிஞ்சிச்சு. இதை மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் அவங்கள பார்த்த உடனே, அவங்க முகத்தை பார்த்த உடனே, அவங்க சொல்ல கேட்டவுடனே நபி என்று அல்லாஹ் தஆலா அவங்க அறிவித்து கொடுத்தான். ஒரே ஒரு செய்தி, அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில், அபூபக்கர் ரலியல்லாஹு காலத்தில் முசைலமத்துல் கத்தாப், பொய்யன் முசைலமா என்று ஒருவன் நபி என்று வாதிட்டாங்க.
அவனும் என்ன செஞ்சான், தன்னை நபி, எனக்கும் குர்ஆனுடைய ஆயத்தெல்லாம் இறங்கி இருக்குது, இப்படியெல்லாம் அவன் சொன்னான். அப்பொழுது அம்ர் இப்னு ஆஸ் என்பவர் அவருடைய நண்பராக இருந்தார்கள். அம்ர் இப்னு ஆஸ் பெரிய சஹாபி, அவன் முசைலமாவுடைய நண்பராக இருந்தார். ஒரு நாள் சொன்னாங்க, முசைலமாவே அந்த நபிக்கு ஒரு ஆயத்து இறங்கியிருக்கு. அம்ர் இப்னு ஆஸ் இஸ்லாத்துக்கு வரலை, நண்பர்கிட்ட போய் சொல்கிறாங்க, அந்த நபிக்கு ஒரு ஆயத்து இறங்கியிருக்கு. என்ன ஆயத்து? ஒரு சூரா, வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ரின் என்ற ஒரு சின்ன சூரா இறங்கியிருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, இதை மாதிரி எனக்கு எங்கிட்டையும் இறங்கியிருக்குது அப்படின்னு சொன்னா யார்? இந்த முசைலமத்துல் கத்தாப். என்ன சொல்லு பார்ப்போம். அந்த அம்ர் இப்னு ஆஸ் சொன்ன பொழுது அவன் சொன்னான், முயலே முயலே அவன் சொன்னானா, முயலே முயலே உனக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இருக்கிறது ரெண்டு காது, ஒரு இதயம் இருக்குது அப்படின்னு என்ன செஞ்சானா சொன்னானா. அரபியிலேயே அவன் ஒரு கவிதையை புனைந்து அவன் சொன்னான், இதை மாதிரி எனக்கும் என்ன செய்திருப்பட்டிருக்கு, யா வபர் யா வபர் இன்னமா அந்த உதுனானி ஓ சதுருன், யா வபர் யா வபர், அதே போன்று யா வபர் யா வபர் இன்னமா அந்த உதுனானி ஓ சதுருன் ஓ சாயிருக்க ஹபருன் நக்கருன் அப்படின்னு சொன்னானா. உனக்கு முயலே முயலே உனக்கு இருக்கிற ரெண்டு காது ஒரு இதயம், மற்றதெல்லாம் தொலை தான் ஓட்டை தான் அப்படின்னு சொன்ன உடனே அம்ரிபுல் ஆசு சொன்னாங்களா, இந்த வார்த்தையிலே தெரியுது நீ ஒரு பொய்யங்கிறது அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ இதை மாதிரி நிறைய பொய்யர்கள் வந்திருக்கிறார்கள். அதனால தான் இந்த ஆயத்தில் அல்லாஹ் கேட்குறான், அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுறவிட பொய்யன் எவன் இருக்கிறான்? அல்லாஹ் தாலா பாவிகளை என்னைக்கு என்ன செய்ய மாட்டான், அவங்க கொள்கையில் வெற்றி பெற முடியாது, அவங்க முகத்தை பார்த்தாலே அவன் பொய்யன் தெரிஞ்சிடும், சொல்ல பார்த்தாலே பொய்யன் தெரிஞ்சிடும் என்று அல்லாஹ் தாலா இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய விளக்கங்களை விளங்குகிற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானா. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.